ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை நினைத்தது நடப்பதற்கு கேட்டதை கொடுக்கக்கூடிய மிகவும் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மே மாதத்தின் அபிஜித் நட்சத்திர வழிபாடு. இந்த நட்சத்திர வழிபாடு இருபத்தி நாலு நிமிடங்களை யாருமே தவற விட்டுடாதீங்க. மிக மிக சக்தி வாய்ந்த நேரங்கள் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வருகின்றது. ஏற்றக்கூடிய deepam என்ன செய்ய வேண்டும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தோடு இந்த பதிவை நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். நட்சத்திரங்கள்ல இருபத்தெட்டாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடியது தான் அபிஜித் நட்சத்திரம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது, கேட்டதை கொடுக்கக்கூடியது, சிறப்பான வெற்றியை தரக்கூடாது. இந்த அபிஜித் நட்சத்திர வேலையில தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியங்கள் இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக நன்மையில மட்டும்தான் முடியும். நேர இந்த நேரத்துல எந்த தோஷமும் கிடையாது. ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, எந்த ஒரு தடங்களும் இதற்கு கிடையாது. நமக்கு எல்லாம் தெரிந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு மத்தியில இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடியது தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி இதைத்தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். அதாவது உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் நடுவுல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சொல்லியிருக்கோம், கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயில் இறகுல மறைத்து வைக்கப்பட்ட, அதாவது மிகவும் அற்புதமான, இது மனிதர்களுக்கு தெரிந்தால், கலியுலகத்துல வாழ்கின்ற மனிதர்களுக்கு தெரிந்தால் இதை தவறான முறையில பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு அவர் மறைத்து வைத்த ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். புராண கதைகளும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதற்கு என்ன கதை அப்படின்றத இப்ப சொல்லிடுறேன். நாளைக்கு வரக்கூடிய நேரம் என்ன, அந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு சொல்லிடலாம். மகாபாரதத்துல குருட்சேத்திர போர் தொடங்குவதற்கு முன்பாக சகுனி வந்து சகாதேவனிடம் சென்றாராம். அங்கு சென்று எந்த நேரத்துல போரை தொடங்கினா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அந்த நேரத்தை குறித்து கொண்டு வரும்படி துச்சாதனனை அனுப்பியிருக்காரு. ஜோதிடத்துல வல்லுனரான சகாதேவன் எதிரிகள் என்பதால் உண்மையை மறைக்கல. உண்மையை மறைக்காம எந்த நேரத்துல வெற்றி பெறலாம் அப்படின்றத அவர்களுக்கு சொல்லியிருக்காரு. அதாவது அவர்கள் வெற்றி பெறக்கூடிய வகையில அபிஜித் நட்சத்திரம் தோன்றும் நேரத்தை குறித்து கொடுத்திருக்கின்றார் சகாதேவன். இப்படி குறித்துட்டு அவங்கள அனுப்பியிருக்காரு. இதை கண்ட கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணாராம், அந்த நட்சத்திரத்துல கௌரவர்கள் போரை தொடங்கினால் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் அப்படின்றதுனால வானத்துல இருந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயில் இறகுல மறைத்து வைத்து கொண்டாராம். மறுநாள் போர் தொடங்குற வேளையில இந்த நட்சத்திரத்தின் பலன் இல்லாமல் போகவே கௌரவர்கள் போர்ல தோற்று போனார்கள், பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் கிருஷ்ண பரமாத்மா மயிலிறகுல மறைத்து வைத்த ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் இதுதான். இந்த நட்சத்திரத்தோட பெருமையும் கூட. ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது இந்த நட்சத்திரம் தாங்க. மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த நேரத்துல எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் அந்த வேலை நிச்சயமாக வெற்றி பெறும். இதனால தான் பாரத போர் முடிந்ததும் தேவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அந்த நட்சத்திரத்தை மீண்டுமே அதன் இடத்துல வைக்குமாறு வேண்டுதல்கள் வைத்திருக்கார்கள். ஆனா கிருஷ்ண பரமாத்மா கலியுகத்துல மனிதர்கள் பெரும் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், அபிஜித் நட்சத்திரத்துல எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதன் பயன் அலாதியாக இருக்கும், அதாவது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் இன்னும் பெரிய தீங்குகளுக்கு வழிவகுக்கும், தவறான செயல்களுக்கு இதை பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நாளைக்கு இது எப்பொழுது வருது அப்படின்னு பார்த்துடலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு வருகின்றது. அதாவது பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் வருகின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். நேரம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது அபிஜித் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஜித் அப்படின்னா வெற்றி, அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றி பெறக்கூடியது அப்படின்றது பொருள். அபிஜித் நட்சத்திரத்தை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சூடிக்கொண்டு முதன் முதலாக காட்சி அளித்த திருத்தலம் வந்து திருக்கண்ணாபுரம். அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அமாவாசை தினத்தில் அபிஜித் நட்சத்திர காலத்துலேயும் வழிபாடு பண்ணலாம். நீங்கள் வீட்டில் நாளைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். நாளைக்கு கிருஷ்ணருடைய படத்திற்கு வாசனையான மலர்கள் வச்சுருங்க. சிலைகள் வைத்திருந்தாலும் நீங்கள் மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்கள். இரண்டே இரண்டு நெய் deepam ஏற்றி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் அனைவரும் வீட்டில் இருப்பீங்க. அசைவம் சாப்பிட்டாலும் குளித்து விட்டு நீங்கள் இந்த பூஜையை பண்ணலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த வழிபாட்டு முறையை யார் வேணாலும் பண்ணலாம். பூஜை அறையில் இரண்டே இரண்டு நெய் deepam ஏற்றி வைத்துவிட்டு எந்த ஒரு வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை கிருஷ்ண பரமாத்மாவிடம் நீங்கள் வச்சுருங்க. கிருஷ்ண பரமாத்மாவிடம் ஒரே ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். நல்லதுக்காக மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணிக்கணும். இதை வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். மாலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி நான்கு நிமிடம் வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரே ஒரு கோரிக்கையை வைங்க, அது சீக்கிரமாக முடியணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த அபிஜித் நட்சத்திரத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டுதல்கள் நடக்க ஆரம்பிக்கும். மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை யாரும் தவற விட்டுடாதீங்க. கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து நீங்கள் ஒரே ஒரு மந்திரம் சொன்னால் கூட போதும். ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கேட்டது கேட்டபடி கிடைக்கும், நினைத்தது நினைத்தபடி கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.